அன்னைக்கு கொத்தனார் வச்சு ஒரு பாட்டு பாடுறேன்னு கொஞ்சம் எழுதி பாடியிருந்தேன். ஃபுல் சாங்கை கமெண்ட் பண்ணால் ஃபுல் எழுதுறேன்னு சொன்னேன். நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதான் ஃபுல் எழுதிட்டேன். கொத்தனாரையும் சித்தாளையும் வச்சு எழுதியிருக்கேன். ஏன்னா ரெண்டு பேருக்கும் நான் சித்தாள் வேலை ரொம்ப நிறைய நாள் சித்தாள் வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு அதில் உள்ள கஷ்டம் தெரியும். அதனால் ரெண்டையும் வச்சு எழுதியிருக்கேன். பாட்டு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள். உங்களோட கொத்தனார் மற்றும் சித்தாள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு ஷேரு எனக்கு ஒரு நேரமாவது போடும் சோறு. இதான் சித்தாள் வேஷம் போட்டிருக்கேன். வேஷம் எப்படின்னு சொல்லுங்கள், பாடுறேன். பாட்டு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர், அப்படி ஒரு ஃபாலோ, ஒரு சப்ஸ்கிரைப். ஓகே, பாடுறேன்.
கொத்தனாரு வேலை அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல கஷ்டம், சித்தாளு வேலை ஐயோ சிமெண்டில் கிடந்து செத்தோம். கொத்தனாரு வேலை அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல கஷ்டம், சித்தாளு வேலை ஐயோ சிமெண்டில் கிடந்து செத்தோம். உயரத்தில் ஏறி நாங்க செய்யறோம் வேலை எங்க, உயிருக்கு இல்ல ஒரு உத்திரவாதமுங்க. எங்களை நம்பி இருக்கும் எங்க குடும்பத்துக்கு வேண்டி எத்தனை உயரம் அதையும் நாங்க மறந்து செய்கிறோம். கொத்தனாரு வேலை அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல கஷ்டம், சித்தாளு வேலை ஐயோ சிமெண்டில் கிடந்து செத்தோம். பாறை மணலு பட்டா எங்கள் உடலும் அரிக்கும் பாரு, கலவை கூட்டி கூட்டி எங்க இடுப்பும் வலிக்கும் பாரு. குடும்பத்தின் கொடுநிலையை எண்ணி பார்க்கும்போது தலையில் தூக்கும் கருங்கல் எடையும் பெருசு இல்ல. எத்தனை நல்ல நல்ல வீடு கட்டுறோங்க, ஆனா எங்களுக்கு ஒரு நல்ல வீடு இல்ல. வெயிலு மழைன்னு பார்த்தா எங்க குடும்பம் பட்டினி, வறுமை கடனை சாமி ஏன் எழுதி வச்ச நீ. கொத்தனாரு வேலை அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல கஷ்டம், சித்தாளு வேலை ஐயோ சிமெண்டில் கிடந்து செத்தோம். சுட்டு எரிக்கும் வெயிலில் நின்று கொட்டு துடம்பில் வேர்வ, செங்கல் சல்லி சுமந்து எங்க மூட்டு எலும்பு தேய, தூசையும் சிமெண்ட் பொடியும் சுவாசிக்கிறோம் நாங்க. எங்களையும் கொஞ்சம் மனுஷனா மதிங்க, உங்களின் கனவு வீட்டை கட்டித்தர நாங்க ஊரை விட்டு வந்து நாங்க உழைக்கிறோங்க. உடம்பில் தெம்பு இருந்தா மட்டும் கிடைக்கும் இந்த வேலை, அனுபவத்தில் சொல்றேன் ரொம்ப கஷ்டம் சித்தாள் வேலை. கொத்தனாரு வேலை அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல கஷ்டம், சித்தாளு வேலை ஐயோ சிமெண்டில் கிடந்து செத்தோம். உயரத்தில் ஏறி நாங்க செய்யறோம் வேலையுங்க, உயிருக்கு இல்ல ஒரு உத்திரவாதமுங்க. எங்களை நம்பி இருக்கும் எங்க குடும்பத்துக்கு வேண்டி எத்தனை உயரம் அதையும் நாங்க மறந்து செய்கிறோம். கொத்தனாரு வேலை அது கொஞ்சம் நஞ்சம் இல்ல கஷ்டம், சித்தாளு வேலை ஐயோ சிமெண்டில் கிடந்து செத்தோம்.
பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காமல் ஷேர் மட்டும் போட்டுருங்க. ஒரு ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேர் போகும். ஒருவேளை யாராவது பார்த்து, ஓ, இவனும் ஒரு மாதிரி பாட்டு எழுதுறானே, ஓரளவு பாட்டு எழுதுறானே சொல்லி யாராவது வாய்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா ஒரு கவிஞராட்டு வந்து நான் ஒரு பெரிய கவிஞராவி, சாதாரண சித்தாள் கவிஞரான தருணம் அப்படின்னு ஒரு வீடியோ வரும். <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காதீங்க, ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க.